வணக்கம், நான் எம் முர்ஷிதா, தேர்ட் பிசிஏ. இன்றைய தலைப்பு: படிப்பை வேம்பாய் கசக்க வைக்கும் கற்றல் குறை. படிப்படி என்று கூறும் பெற்றோர்கள், விபரீத முடிவெடுக்கும் மாணவர்கள். சமீப காலமாக பள்ளி மாணவர்களின் தற்கொலைக்கு அதிகரித்து வருகிறது. அதிலும் குறிப்பாக படிப்பின் மீது வெறுப்பு ஏற்பட்டு தற்கொலை செய்வது தொடர்கதையாகி வருகிறது. இந்த வகையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே +2 முடித்தவுடன் கல்லூரியில் சேர அறிவுறுத்தியதால் மாணவர் தற்கொலை. சென்னையில் நன்றாக படிக்க அறிவுறுத்தியதால் தாயார் தம்பதியை குத்தி கொன்ற வாலிபன் என்று அதிர்ச்சியூட்டும் செய்திகள் நம்மிடையே வலம் வந்து கொண்டிருக்கிறது. பெற்றோரும் உற்றாரும் கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது என்பது ஒரு பொன்மொழி. ஆனால் இன்றைய நவீன யுகத்தில் மாணவர்களுக்கு வெம்பாய் கசக்கிறது. அதனால் விபரீதங்கள் தொடர்வது கல்வியாளர்களையும் சமூக மேம்பாட்டு அமைப்புகளையும் வேதனையில் ஆழ்த்தியுள்ளது. 94% மாணவர்களுக்கு மத்தியில் 6% மாணவர்களே இந்த நிலையில் உள்ளனர் என்கின்றன ஆய்வுகள். ஆனாலும் இந்த 6% என்பதை நாம் எளிதாக புறந்தள்ளி விட முடியாது. இது பலமாக சமூக அவலங்களுக்கும் வழிவகுத்து விடும் என்கின்றனர் அவர்கள். இது ஒரு புறம் இருக்க, மாணவர்களின் கல்வி ஆர்வம் குறைவதற்கு உளவியல் காரணங்களும் ஏராளம் என்கின்றனர் அது சார்ந்த நிபுணர்கள். இது குறித்து சேலத்தில் சேர்ந்த உளவியல் நிபுணர் ஷியாம் கூந்தன் கூறியதாவது: ஒரு மாணவருக்கு கல்வியில் ஆர்வம் இல்லாமல் போவதற்கு பல்வேறு காரணங்கள் உள்ளது. அவர்களின் உடல் நலம் அல்லது மனநலம் சார்ந்தும் அவர்களின் ஆர்வக்குறைவு இருக்கலாம். குடும்பம் அல்லது நண்பர்கள் வட்டத்தால் கல்வியில் ஆர்வம் குறையலாம். மொழி பாடத்திட்டம், ஆசிரியரின் கற்பிக்கும் தன்மை சார்ந்தும் கல்வியும் ஆர்வம் குறைவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. இவை அனைத்தும் சிறு சிறு துளியாக ஒன்று சேர்ந்து பெரிய அளவில் பின்னடைவை ஏற்படுத்தும் சூழலில் உள்ளது. இவற்றையெல்லாம் அலசி ஆராய்ந்த பிறகு ஒன்றுமே இல்லை என்றால் குழந்தையின் புத்திசாலித்தனத்தை அளவிடலாம். அதுவும் வயதையொட்டி சூழ்நிலை கலாச்சாரத்திற்கு ஏற்ப மாறுபடும். இதையே கற்றல் குறைபாடு என்கிறோம். கற்றல் குறைபாடு என்பது ஒரு குழந்தையின் பிறப்பிலேயே ஏற்படும் மூளையின் மொழி மற்றும் கற்றல் சார்ந்த விஷயங்களை பிரித்தறியும் தன்மையில் உள்ள திறன்சார் குறைபாடாகும். விளையாட்டு, பேச்சாற்றல், பழக்க வழக்கங்கள், சிந்தனை திறன் என்று அனைத்து விஷயங்களிலும் இவர்கள் சிறந்து விளங்குவார்கள். ஆனால் கல்வி கற்பதில் மட்டும் பின்தங்கி விடுவார்கள். பொதுவாக இந்த குறைபாடு என்பது பள்ளியில் 2ஆம் வகுப்பு அல்லது 3ஆம் வகுப்பு படிக்கும் போது தெரிய ஆரம்பிக்கும். கற்றல் குறைபாடுள்ள குழந்தைகளுக்கு பொதுவாக பேச்சாற்றலும் ஒரு விஷயத்தை கேட்டு புரிந்து கொள்ளும் தன்மையும் நன்றாக இருக்கும். ஆனால் ஒரு செய்தியை படித்து புரிந்து கொள்ளும் தன்மை இருக்காது. மேலும் இவர்களுக்கு கணித அறிவும் குறைவாக இருக்கும். தொடக்க கல்வியில் பின்பகுதியில் எட்டிய பின்பே இதை முழுமையாக கண்டுபிடிக்கும் நிலை உள்ளது. அதற்கு தீர்வு என்ன என்று தேடுவதற்கு அடுத்தடுத்த வகுப்புகளுக்கும் மாணவர்கள் செல்கின்றனர். இப்படி பள்ளி படிப்பை பெரும் சிரமத்தோடு முடித்துவிட்டு உயர் படிப்புக்கு செல்லும் போது வேண்டா வெறுப்புகள் உருவாகின்றனர். இந்த வெறுப்பை ஒரு கட்டத்தில் பெரும் மன உளைச்சலுக்கு அவர்களை ஆளாக்கி விபரீத முடிவுகளை எடுக்க செய்கிறது. கற்றல் குறைபாடு என்பது உலகம் முழுக்க அனைத்து மொழி பேசும் குழந்தைகளுக்கும் உள்ள அடிப்படை மூளைத்திறன் சார்ந்த பிரச்சனையாகும். கல்வியில் இவர்கள் பின்தங்கினாலும் சிந்தனை திறன் அபாரமாக இருக்கும். இவர்களின் கற்பனை வளமும் மிகச் சிற்றதாகும். சாதாரணமாக படிக்கும் குழந்தைகளின் இடது மூளையில் ஒரு தூண்டுதல் ஏற்படும். கற்றல் குறைபாடு கொண்ட குழந்தைகளின் மூளைகளில் இந்த தூண்டுதல் நிகழ்வதில்லை. இது போன்ற குழந்தைகளை இனம் கண்டறிந்து சிறுவயதிலேயே குறையை நீக்க வேண்டும். இதன் மூலம் எழுதுதல், படித்தல் போன்ற செயல்களில் முன்னேற்றம் ஏற்படும். மொத்தத்தில் படிப்பில் ஆர்வம் குறைந்து மாணவர்கள் எடுக்கும் விபரீத முடிவுக்கு கற்றல் குறைபாடு ஒரு முக்கிய காரணமாகும். எனவே நமது குழந்தைகளுக்கு இந்த 7 பாதிப்பு உள்ளதா என்பதை அறிந்து கொள்ளவும் அதற்கேற்ற வகையில் அவர்களை வழிநடத்தவும் பெற்றோர் முன்வர வேண்டும். அப்போதுதான் இது போன்ற விபரீத முடிவுகளை தடுக்க முடியும். இவ்வாறு ஷியாம் சுந்தர் கூறினார். நன்றி.